ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறோன்னா, ஃபிஷ்ஷுக்கு வந்து ப்ரீடிங் நெட்டு நானே செஞ்சு பார்க்கலான்னு ஐடியா பண்ணி மீஷோவில் ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன். சரிங்களா? இதோட காஸ்ட் வந்து கம்மியாக இருக்குது. நீங்களும் மீஷோவில் பாட்டு போட்டு வாங்கிக்கிங்க. டோட்டல் காஸ்ட் என்னங்கிறது வீடியோ கடைசியில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, இந்த ப்ரீடிங் நெட்டு ப்ளஸ் வந்து நரம்பு, இது ஹார்ட்வேர் கடையில் இருக்குது. அது போக லைட்டு இல்லாட்டி ஒரு தீப்பெட்டி, கத்திரி, அது போக பைப்பு, ஒயரிங் பைப், இது வந்து சூப்பராக செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா, அது வந்து நம்ம நார்மலாக தைக்கிற மாதிரி தைச்சிக்கலாம். பட் என்னென்னா, அந்த நரம்பில் தைக்கும் போது பார்த்திங்கன்னா ஊசி கோர்த்து தைக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்துச்சு. அதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, நரம்போட முனையை வந்து கொஞ்சம் தீயில காட்டி கொஞ்சம் ரவுண்டாக பண்ணிட்டேன். அதனால் வந்து நம்ம தைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பட் ஊசியில் கோர்த்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. என்கிட்ட ஊசியும் இல்லை. அதனால் இப்படி ஐடியா பண்ணிவிட்டு இதே கோர்க்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் வளைஞ்சு கிழிஞ்சு இருக்குது. பட் தீயில காட்டாமல் பண்ணோம்னா அந்த நூல் உறிஞ்சு உறிஞ்சு ஒன்று ஒன்று சிக்கிக்கு. அது போக வந்து என்னென்னா, இது நீட்டாக கோர்த்து எல்லாம் ரெடி பண்ணி நார்மலாக பின்னுற மாதிரி எல்லாம் பின்னியாச்சு. பட் பின்னி போட்டோம்னா இது வந்து எல்லாம் வளைஞ்சு நிற்கும். நம்மளுக்கு வந்து அது தண்ணியில் மிதக்கிறதுக்குமே, அது போக வந்து இந்த மாதிரி வந்து ஒட்டி நிற்காமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த பைப்பு. இந்த பைப் வந்து நான் கடையில், அது ஹார்ட்வேர் கடையில் தான் வாங்கியிருக்கிறேன். பட் என்னென்னா, இது வந்து என்னென்னா, இந்த பைப் வந்து கஸ்ட் ஃபஸ்ட்டு அளக்கும்போது பார்த்து வெட்டுங்க. ஏன்னா ரெகுலராக பண்ணிட்டீங்களுக்கு தெரியும். பட் புதுசாக பண்ணும்போது ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் வச்சு ஒரு பீஸை ரெண்டு பீஸை வெட்டிட்டு அளந்து பார்த்துட்டு அப்புறம் மறுபடியும் எல்லா பீஸும் வெட்டுங்க. நான் ஃபஸ்ட் ரெண்டு பீஸ் வெட்டிட்டு அளக்கும் போது இருந்துச்சு, பைப் மாற்றும் போது மெஷர்மெண்ட் மாறிடுச்சு. நீங்களும் அந்த மாதிரி பண்ணிங்க. கடைசியில் டோட்டலாக எல்லாம் ரெடி பண்ணி எல்லா நரம்பும் மாட்டியாச்சு. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை முதல்ல கொஞ்சம் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வியூஸ் நிறைய போகுது, பட் சப்ஸ்கிரைப் அதிகமாக மாட்டேங்குது. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இது ஃபுல்லாக வந்து ஸ்டிப்பாக நிற்கிது, நல்லா நிற்கிது. நம்ம கடையில் வாங்கினேன், நான் நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கினேன். பட் அதுக்கு வந்து இது வந்து எனக்கு டோட்டல் காஸ்ட்டே வந்து இந்த மெட்டீரியலுக்கு மட்டும் நூறுரூவா இதாச்சு. பரவாயில்ல, வெளியே வாங்குறதோட எண்பது ரூபா மிச்சம். நீங்களும் யாராவது செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கங்க. உங்களுக்கு வெளியே வாங்குறத விட ரேட்டு கம்மி. பட் இது கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லாயிருக்கு, அதுக்காக செஞ்சேன். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.